அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா பூசாரியை செட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாச்சு. பாருங்க பூசாரி, சொதப்பாமல் கதையை சொல்லி அவனை காலி பண்ண வச்சிருங்க, புரியுதா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இது சாதாரண கதை இல்லை. இந்த கதையை கேட்டதுமே அவன் டர்ராகி அடுத்த நிமிஷமே உங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவான். போதுமா? யோ பூசாரி, அவன் கதையை கேட்டுட்டு குண்டக்க மண்டக்க ஒன்னையே குழப்புவான், புரியுதா? நீ எதுவும் குழம்பிடாத. நீ குழம்புன எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். கதையை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டேன். அப்படியே அவன்கிட்ட ஒப்பிச்சு அவனை ஓட ஓட விரட்டுறேன். போதுமா? அது போதும் பூசாரி. அப்பாடா, பார்ட்டி வீட்டில் தான் இருக்குது. சொன்ன மாதிரி பூசாரியோட வந்துட்டார் ஹவுஸ் ஓனரு. ஆமாம், யார் இவர்? ஏப்பா, பார்த்தா தெரியல? தெரியாம தானே கேட்குறேன். ஆஹா, வந்தவுடனே ஆரம்பிச்சிட்டானே ஐயா. ஏப்பா, இவர் தான் இந்த ஊர் பூசாரி. போதுமா? ஊர் பூசாரியே ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த? அதுவும் என்னோட வீட்டுக்கு? ஆஹா, இப்போவும் அவனோட வீடுன்னு தானையா சொல்கிறான். இங்கே பாருப்பா, பேயோட விஷயத்துக்காக தான் இவர்கிட்ட விஷயத்த சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். யாரை கேட்டுட்டு இவரை கூட்டிகிட்டு வந்த? ஏப்பா, பூசாரியை கூட்டிகிட்டு வர யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்? சரிப்பா, உன்னை கேட்காம கூட்டிகிட்டு வந்து தப்பு தான். சரி பரவாயில்ல, என்ன விஷயம்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கிளம்புங்க, எனக்கு வேலை இருக்குது. இங்கே பாருப்பா, பூசாரிக்கிட்ட எல்லாம் சொன்னேன். என்ன காரணம்னு அவரோட ஞான திருஷ்டி மூலமாக கண்டுபிடிச்சு சொல்லிடுவார். பூசாரியை கூட்டிகிட்டு வந்து அந்த செலவெல்லாம் வாடகையில் ஏற்றலான்னு பார்க்குறியா? ஏப்பா, இப்போ வாடகை பிரச்சனை இல்லை, ஆவிதான் பிரச்சனை.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக பூஜை ஏற்பாடு பண்ணி பூசாரியும் தியானத்தில் உட்காந்து கண்ணை மூடிட்டார். கண்ணை திறந்தாருன்னா என்னன்னு சொல்லிடுவார். ஏப்பா, தெளிவாக கேட்டுக்கோ. ஏன் நீ கேட்க மாட்டியா? வீடே உன்னோடது தானே, நீ தான் தெளிவாக கேட்கணும்.
One hour later.
அப்பாடா, பூசாரி கண்ணை திறந்துட்டார். எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. இருக்கிறதே ரெண்டு பேர், அப்புறம் என்ன எல்லாரும்? ஏப்பா பூசாரி நம்ம ரெண்டு பேரை தான் அப்படி சொல்கிறார். பூசாரியோட பேச்சே சரியில்லையே. ஆஹா, கரெக்டாக நம்மளை ஜட்ஜ் பண்ணிட்டான் ஐயா. சமாளிப்போம். இங்கே பாரு தம்பி, இது சாதாரண வீடு இல்லை. இந்த வீட்டுக்கு ஒரு கதையே இருக்கு.
இது வரைக்கும் இந்த ஹவுஸ் ஓனர் அந்த கதையை எனக்கு சொல்லவே இல்லையே. ஏப்பா, எனக்கே இப்போ பூசாரி சொல்லி தான் தெரியும். உனக்கே தெரியாத கதை பூசாரிக்கு எப்படி தெரிஞ்சது? ஏப்பா, அவர் இப்போ ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆமாம் தம்பி, இப்போ அந்த கதை என் ஞான திருஷ்டியில் வந்து போச்சு. அந்த கதையை இப்போ உன்கிட்ட சொல்கிற கேளு.
படம் எடுக்கிற அளவுக்கு கமர்ஷியலாக இருக்குமா?
என்ன அது படம் எடுக்கிற அளவுக்கா? ஆஹா, சினிமாக்காரன்ட்ட கதை சொல்ல வந்தது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. ஆ?
விளையாடுற நேரமா இது? நானே விடவிடத்து போயிருக்கேன்.
என்னமோ உன் வீட்டு கதவை தட்டின மாதிரியும் கொலுசு சத்தத்தை நீ கேட்ட மாதிரியும் விடவிடத்து போயிருக்குன்னு சொல்கிற. ம்
யாரு கேட்டால் என்னப்பா, வீடு என்னோடது.
அப்போது கதவை தட்டின பேயி?
ஏப்பா, அது யாருன்னு எனக்கு தெரியாது. ஆமாம், அது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். பூசாரி, நீங்கள் ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்ச கதையை முதல் சொல்லுங்க.
இப்போது நான் கதை கேட்குற மூடில் இல்லை. போயிட்டு இன்னொரு நாள் கழிச்சு வாங்க.
ஏப்பா, அவர் என்ன சினிமாவுக்கு கதை சொல்லவா வந்திருக்காரு? அப்புறமா வர சொல்கிற, கேளுப்பா.
கதை கேட்குறதுக்கெல்லாம் ஒரு மூடு வேணும். இப்போது அந்த மூடு எனக்கு இல்லை.
ஏப்பா, பூசாரிக்கு மூடு இருக்கிறப்பவே கதையை கேட்டிருப்பா.
இல்லைன்னா என்ன மறந்துடுவாரா?
ஏப்பா, காசு செலவு பண்ணி கூட்டு வந்திருக்கேன்பா, எனக்காக கேளேன்பா.
ஓகே, அவுட்லைன் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா முழு கதையும் கேட்குறேன்.
என்ன அது அவுட்லைனா?